இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்கணும். பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவர் கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கார். ஒரு பக்கம் ஆறாம் இடத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையாக இருந்தால் கூட அவர் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் யாரெல்லாம் நீங்கள் அப்ராடுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறையவே உண்டு. அதில் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்க நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் வரல, அல்லது நான் க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு, சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்ணி ரொம்ப லாங் பீரியட் ஆகுது, என்னன்னு ஒரு மெசேஜும் இல்லை அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்களும் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு நினச்சவங்களுக்கு உங்களுக்கு அந்த மாற்றங்கள் நிறைய உண்டு. குறிப்பாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றங்கள் இருக்குது, இடமாற்றங்கள் இருக்குது, ஊர் மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறைய உண்டு. முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, யாருடைய பணமாவது கையில் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கான செலவினங்கள் ரொம்ப அதிகமாக இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. பன்னிரெண்டாம் இடம் ஒன்று ஒரு பக்கம் நீங்கள் எதையாவது முதலீடு பண்ணுங்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு செலவினங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும். ஸோ லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அல்லது நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. எவ்வளவுக்கு நீங்கள் கடுமையான உழைப்பு சிந்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது. இந்த ராசி பலன் நம்ம பார்க்குறதே இந்த மாதம் நான் முதலே சொன்னது மாதிரி என்ன நன்மைகள் உண்டு, என்ன தீமைகள் உண்டு அப்படிங்கிறது தான். அப்படி பார்க்குற போது நீங்கள் இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சுறுசுறுப்பாக இருங்க, சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா காலமும் நேரமும் நமக்கு திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. இந்த நேரம் நல்ல நேரம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஆக லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும், லைஃப்பில் உங்களோட ப்ராஜெக்ட் என்ன, உங்களுடைய எய்ம் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். ஸோ நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நன்மையாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறேன் அல்லது சுய தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதத்தில் இருக்குது. அல்லது அதன் மூலமாக அந்த துறையின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பயணம் வேலை நிமித்தமாக உங்களுக்கு இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். அந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையாக முடியும். அது மட்டுமே அல்ல, நீங்கள் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் ஏற்பட வேண்டிய காலகட்டங்களும் இந்த மாதம் உண்டு. ஆக இந்த மாதத்தில் தேவையற்ற குழப்பங்கள் வேண்டாம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிற உங்களுக்கு அறிகுறிகள் தெரியும். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. இறைவன் இந்த மாதத்தில் அவர்களை அனுப்புவதற்கான வாய்ப்புகள், இறைவன் உங்களுக்கு தோன்ற துணையாக இருந்து அனு அனுகூலம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் தேவையற்ற மனக்குழப்பங்களும் இல்லாமல் எந்த ஒரு டெசிஷனும் நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். அதற்கான வாய்ப்புகள் இருக்க. சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இது எல்லாமே தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கனாலும் ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையுமே ரொம்ப கவனம். வாழ்க்கையில் எல்லாம் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறதுன்னு அவசியம் இல்லை. எப்பயுமே ஒரு திருப்தியான மனநிலையிலே நீங்கள் இருங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான அங்கீகாரம் உண்டு. அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர் உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் கலைத்துறையில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் எல்லாமே இந்த மாதத்தில் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, நான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். பெரிய லெவலில் நீங்கள் ஏற்ற முன்னேற்றத்தை அடைவீங்க. அது மட்டும் இல்லை, நான் ட்ரேடிங் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பாண்டு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். நல்லதொரு உங்களுக்கு லாபம் உங்களுக்கு இந்த துறைகளில் இருக்குது. ஆக எல்லா விதமான யூக வணிகங்களுமே ஸ்பெகுலேஷனுமே உங்களுக்கு பரவாயில்லைன்னு தான் இந்த மாதம் சொல்லணும். பரவாயில்லைங்கிறதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் லோன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இருக்குது. எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. யாரெல்லாம் வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ போனஸோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. நான் முதல்ல சொன்னேன், நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed கன்சர்னில் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வேலை வேலையின் நிமித்தமாக நான் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் லோன் அப்ளை பண்ணால் கிடைக்குமா, கடந்த காலங்களில் லோனுக்காக நிறைய அலைஞ்சிட்டு இருக்கேன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைக்கும். லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குன்னா வழக்குகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு அல்லது வழக்குகளை ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்லேயும் நீங்கள் ஜெயிப்பீங்க அல்லது சக்ஸஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்கும் உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் நல்லதொரு வருமானத்தையும் ஏர்னிங் பண்ணுவீங்க, சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் மேலே அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். உங்களுடைய மன வாழ்க்கையும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அல்லது ரெண்டு பேருமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நான் ஒருவேளை பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிங்க. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சூரியன், சனி, புதன் அத்தனை கிரகங்களும் பார்க்கிறது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷன் டயத்தில் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். அதுலேயும் இந்த மாதத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு அமையும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது, ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக விஷனில் ப்ராப்ளம், யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க உடம்பெல்லாம் கவனித்து பாருங்கள். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. இது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை கும்பிட்டு வாங்க. அதோட இந்த மாதத்தில் நீங்கள் தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக பைரவரை தரிசனம் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.